இதைத்தான் நானும் ஃபினாலே அன்னைக்கு சொல்லியிருந்தேன். ஃபினாலே ஸ்டேஜ்ல முத்துக்குமரன் கூட சேர்த்து சவுந்தராவை ஏத்துனாதான் அந்த ஸ்டேஜ் பார்க்க நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம சவுந்தராவை நீங்க மேலே ஏத்துனீங்கன்னா கண்டிப்பா அங்க இருக்க பல பேருக்கு பயங்கள் வரும். முக்கியமா முத்துக்குமரனுக்கே பயம் வந்துரும். என்னடா சவுந்தரா வேற இங்கே நிக்கிறா, அப்ப சவுந்தரா கையை தூக்கிடுவாங்களோன்னு சொல்லிட்டு கண்டிப்பா பயம் வரும்னு சொல்லியிருந்தேன். அது நான் சொன்ன மாதிரியே ஃபினாலே ஸ்டேஜ்லேயே நடந்துச்சு. நீங்க கூட பார்த்திருப்பீங்க, ஃபினாலே ஸ்டேஜ்லேயே கொஞ்சம் முத்துக்குமரனுக்கான கை ஒரு மாதிரி ஆடிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் அவன் அவன் வாயால சொன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா முத்துக்குமரன் அவர்கள் தனக்கான முதல் லைவ்ல, ஆக்சுவலா இன்னைக்கு காலையில தான் வந்திருந்தாப்ல, முதல் லைவ்ல அவரே அந்த விஷயத்தை ரொம்ப ஓப்பனா சொல்லிட்டாப்ல. சௌந்தர்யாவை பார்த்து நானே ஒரு செகண்ட் கொஞ்சம் பயந்துட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. முக்காவாசி விஷயங்கள் நம்ம நினைச்ச மாதிரி நடந்திருக்கு. பட் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. அது என்னென்ன விஷயங்கள் சொல்லி மொத்தமா பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளியே போன ஒரு சில பாண்ட் வந்து இன்னும் அப்படியே ட்ரூவா தான் இருக்குது. முக்கியமா நம்ம தீபக் அண்ணன், முத்துக்குமார் இந்த ரெண்டு பேருக்கான அந்த பாண்டை பார்க்காம கொஞ்சம் அழகா இருக்குது. அண்ணன் தம்பி மாதிரி ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டே சுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்குமாரன் பண்ற சேட்டைகள்லாம் பார்க்க சூப்பரா இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா கோவா கேங், நீங்களாம் நினைச்சிட்டு இருந்தீங்க அந்த கோவா கேங் வெளியே போன பிறகு செட் ஆகாது ப்ரோ, கோவா கேங் பிரிஞ்சிரும்னு சொன்னீங்க. பட் நான் எதிர்பார்த்தேன் கண்டிப்பா அந்த கோவா கேங் வந்து வெளியே போனாலும் கண்டிப்பா ஒற்றுமை தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைச்ச மாதிரியே ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்குது. இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா முத்துக்குமரனை பத்தி பார்க்கணும்னா தீபக் அண்ணன் வந்து நேத்து ஆக்சுவலா லைவ் வந்திருந்தான்னு நினைக்கிறேன். ஆமா, நேத்து தான் வந்திருந்தாங்க. நேத்தா முந்தானத்து ஈவினிங்கா நேத்து நினைக்கிறேன். அப்ப லைவ் வந்தப்போ நம்ம முத்துக்குமரன் என்ன பண்ணிருக்காப்லன்னா தீபக் அண்ணன் லைவ்ல போயிட்டு hello sir, big fan sir, sir உங்களோட பெரிய ஃபேன் சார், ஒரு ஹாய் சொல்லுங்க சார்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி கமெண்ட் போட்டுட்டு இருந்தாப்ல. கமெண்ட் போட்டது மட்டும் இல்லாம தலைவன் என்ன பண்ணிருக்காப்ல, நம்ம தீபக் அண்ணன் வீட்டுக்கே போயிருக்காங்க. தீபக் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு தீபக் அண்ணன் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு தீபக் அண்ணன் ஒய்ஃப் வந்து ஆக்சுவலா ஒரு வீடியோ போட்டு தான் நினைக்கிறேன். அதுல வந்து ஆக்சுவலா நம்ம முத்துக்குமாரன் அவர்கள் வந்து தீபக் அண்ணனை பார்த்து ஓப்பனா சொல்றான், நான் கூட அந்த வீட்டுக்குள்ள வந்து யார் யாரெல்லாமோ காம்படிட்டரா நினைச்சேன், ஆனா கடைசியில எங்க அண்ணன் தீபக் அண்ணனே பயங்கரமா ரெடி பண்ணி என்னோட காம்படிட்டரா நீங்க அனுப்பியிருந்தீங்க, வேற லெவல்ல பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசியிருந்தாங்க. இதுல எனக்கு அந்த கமெண்ட் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா டக்குன்னுலாம் யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. சும்மா நாச்சுக்கும் போயிட்டு ஹாய் பாய் உங்களோட பிக் ஃபேன் அப்படிலாம் போறது வந்து பெரிய விஷயம். அந்த வகையில முத்துக்குமார் வந்து ஒரு சேட்டை பிடிச்சி அங்க போயிட்டு என்ன பண்ணிருக்காப்லன்னா பிக் ஃபேன் அண்ணா எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க அண்ணான்னு சொல்லி போட்டது வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா. அது மட்டும் இல்லாம வெளியே வந்து அந்த பாண்ட் பார்க்க நல்லா இருக்கு, இன்னும் கனெக்டா இருக்கு. ஏன்னா நம்மள ஒரு சில பேர் கூட யோசிச்சுட்டு இருந்தாங்க, வெளியே போன பிறகு அந்த பாண்ட் இருக்காது, முத்துக்குமார் அவனுக்கான வேலையை பார்த்துட்டு போயிருவான், தீபக் அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான வேலையை பார்த்துட்டு போயிருவாங்க, கண்டிப்பா அந்த பாண்ட் இருக்காதுன்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து பார்த்த பிறகு தான் அந்த பாண்ட் வந்து பார்க்க இன்னும் கொஞ்சம் அழகா இருக்குது. ஆக்சுவலா பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது. இப்போ எப்படி யோசிக்க தோணுதுன்னா என்னோட மைண்டு தீபக் அண்ணனுக்கும் ஓட்டுகள் இருந்து தீபக் அண்ணன் அந்த டாப் 5 வரத்துக்கு வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோன்னு சொல்லிட்டு என்னோட மைண்ட் யோசிக்குது. பட் பரவாயில்ல, நடந்து முடிஞ்சிட்டு இதுக்கப்புறம் எதுவும் சொல்றதுக்கு இல்ல. அடுத்ததை பார்த்தீங்கன்னா சேம் அதே லைவ்ல நம்ம ஜாக்லினை பத்தி பேசியிருந்தாங்க. ஜாக்லினுக்கான எவிக்ஷன் வந்து நடந்திருக்க கூடாது. ஏன்னா ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் ஒரு டிசர்வான ஒரு பிளேயர். சோ ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் டாப் 3, டாப் 2, டாப் 5 அந்த இதுக்குள்ள கண்டிப்பா இருப்பாங்கன்னு சொல்லி யோசிச்சிருந்தேன். ஆனா பார்த்தா ஒரு டாஸ்க்ல தோத்தனால ஜாக்லின் வந்து எவிக்ட் ஆயிட்டாங்க. அந்த விஷயங்கள் நடந்திருக்க கூடாது. ஆனா ஜாக்லின் போட்ட அந்த உழைப்பை நான் கண்டிப்பா பாராட்டுறேன். ஏன்னா எதையுமே யோசிக்காம பயப்படாம ஓடினாங்க தெரியுமா, அது பார்க்க நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி முத்துக்குமாரன் அவர்கள் ஓப்பனா சொல்லியிருந்தாங்க. உண்மையா சொல்ல போனா நம்ம மைண்ட் செட்டுமே அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா அந்த டாஸ்க் அவங்க விளையாடாமே இருந்திருக்கலாம். ஆனா அது விளையாடினதுக்கான ரீசன் கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். ஜாக்லின் என்னத்தான் என்னோட ஃபேன்ஸ்காண்டி பண்ணும், எனக்கு சப்போர்ட் பண்ற மக்களுக்காண்டி பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருந்தாலுமே அது யாரால ஃபோர்ஸ் பண்ணப்பட்டு அந்த டாஸ்க்ல அவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். அது அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு காலையில இருந்து ஒரு விஷயம் வந்து ஒரு மாதிரி பேசி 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 ஒரு விஷயத்த நடக்க வச்சிட்டாங்க. பட் நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இருந்தாலுமே இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த சொல்றேன். ஜாக்லின் மட்டும் வீட்டுக்குள்ள இருந்திருந்தாங்கன்னா டாப் 2க்கு நம்ம கடைசியில் பயங்கரமா ஒரு ஃபைட் பண்ணோம்ல. டாப் 2 பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யாவா விஜய் விஷாலா, விஜய் விஷாலா சௌந்தர்யாவான்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு போட்டி போயிட்டு இருந்துச்சுல. ஒருவேளை ஜாக்லின் மட்டும் அந்த டாஸ்க்ல கலந்துக்கிட்டு அந்த டாஸ்க்கை வின் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த 8 லட்சத்தை அப்படி தட்டி தூக்கிட்டு வந்திருந்தாங்கன்னா ஜாக்லினுக்கான ஓட்டுகள் பிச்சு புடிங்கிட்டு போயிருக்கும். என்னால ஓப்பனா சொல்ல முடியும் ப்ரோ, ஜாக்லினுக்கான ஓட்டுகள் பறந்துருக்கும். ஏன்னா அந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் வின் பண்ண எல்லாருக்குமே ஓரளவு ஓட்டுகள் வந்துச்சு, மக்கள் ஆதரவு பயங்கரமா வந்துச்சு. ஓகேவா? இப்ப ஜாக்லினை பொறுத்தவரைக்கும் மக்கள் ஆதரவு பயங்கரமா கிடைச்சிட்டு இருந்தாலுமே அந்த டாஸ்க்கை வின் பண்ணியிருந்தாங்கன்னா ஓட்டுகள் பயங்கரமா வந்திருக்கும். அப்படி ஓட்டுகள் வந்திருந்தனா டாப் 2 இன்னும் கொஞ்சம் ஃபைட் போயிருக்கும். என்ன பொறுத்தவரைக்கும் ஜாக்லின் அவர்கள் டாப் 2 வந்திருந்தா கூட நம்ம வந்து பேசுற ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கண்டிப்பா சப்போர்ட் கிடைச்சிருக்கும். ஏன்னா அது ஒரு ரிஸ்கான டாஸ்க் தானே, அதனால கண்டிப்பா கிடைச்சிருக்கும். இருந்தாலுமே அந்த டாஸ்க்ல வின் பண்ணி அவங்க டாப் 2ல வந்திருந்தா கூட இவ்வளவுக்குள்ள ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. அந்த வகையில இந்த சப்போர்ட் வந்து வேற லெவல் சப்போர்ட் தான். இந்த சப்போர்ட்டை கண்டிப்பா அப்படியே பிடிச்சி கொண்டு போய் அவங்களுக்கான அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பண்ணி கண்டிப்பா மேல மேல வளர்ந்து வருவாங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். கண்டிப்பா இதை பண்ணணும். அடுத்ததை பார்த்தா நம்ம ஜாக்லின் அவர்கள் கூட இன்னைக்கு லைவ் வந்திருந்தாங்க. கண்டிப்பா நீங்க அதை கூட பார்த்திருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லார பத்தியுமே நார்மலா பேசியிருந்தாங்க, யார் மேலுமே ஹர்ட் கொடுக்கல பெருசா. அந்த கோவா கேங் மேட்ரு கூட வந்துச்சு, நீங்க கவனிச்சிருப்பீங்க. வெளியே வந்த பிறகு நீங்க வந்து ஜாக்லின் ரயான் இவங்க எல்லாம் பேசுனீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ரொம்ப ஓப்பனா சொல்லியிருப்பாங்க. நான் வந்து ரயானுக்கு ஃபோன் பண்ணேன், ரயான் வந்து சௌந்தர்யாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் 3 பேருமே சேர்ந்து ஒரு கான்ஃபரன்ஸ் கால்ல இருந்தோம். 3 பேருமே சேர்ந்து பயங்கரமா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம், நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா இந்த இடத்துல ரயானை பத்தி ஒன்று சொல்லணும். ஏன்னா ரயானை பத்தி வெளியே ஒரு விஷயங்கள் போயிட்டு தான் இருந்துச்சு கடைசி வரத்துக்கு. ரயான் வந்து சௌந்தர்யா ஜாக்லின் கூட எல்லாம் இருக்கிறதுக்கான காரணம் அவங்களுக்கான ஓட்டுக்களை வாங்கி அவன் சர்வே பண்ண பாக்குறான். அதுதான், அதனால மட்டுமே தான் அவங்க கூட ஒரு பாண்ட்ல இருக்கான்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அதெல்லாம் உடைக்கிற மாதிரி வெளியே வந்தோடனே யார் என்ன போஸ்ட் போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா வெளியே வந்த அடுத்த நாளே தலைவன் ஒரு போஸ்ட்டை போட்டான். வீட்டுக்குள்ள வந்து கார்டன் ஏரியால அவங்க 3 பேர் நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ உண்டு. அந்த போட்டோவை போஸ்ட் போட்டு கோவா கேங் ஃபார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூவான 2 சோல்கள் அப்படின்னு மாதிரி 2 பேரை டேக் பண்ணி வந்திருந்தான். ஆக்சுவலா இவர் தான், ஆக்சுவலா ரயான் தான் போஸ்ட் போட்டு அவங்க எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தான். ஓகேவா? அவங்க எல்லாம் கொலாப அக்ஷன் போட்டாங்க, அவங்க எல்லாம் கொலாப வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? இவன் தான் போஸ்ட் போட்டது. ஸோ அங்க நீங்க இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவன் அந்த வீட்டுக்குள்ள வந்து அவங்களுக்கான ஓட்டுகளுக்காகலாம் அவங்க கூட பாண்ட்ல இல்ல, ஒரு ட்ரூவான பாண்ட்ல இருந்திருக்கான். அதனால தான் வெளியே வந்தோம். அந்த பாண்ட் எனக்கு அப்படியே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கான போட்டோ போஸ்ட் போட்டு டேக் பண்ணி வச்சிருக்கான். ஓகேவா? இங்க இருந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டா, ஸோ இந்த பாண்டுமே ஒரு உண்மையான பாண்டு தான். ஓகேவா? ஆனா இதுல இன்னொரு விஷயத்தை நீ நல்லா கவனிக்கணும். இந்த 3 பேருக்குள்ளே ஒரு 2 பேர் ரொம்ப ரொம்ப அப்படி க்ளோஸா இருக்காங்க. அதான் நம்ம ஜாக்லின் ரயான். ஏன்னா ரயானை பொறுத்தவரைக்கும் வீட்டுக்குள்ளே ஒரு விஷயம் பண்ணியிருந்தாப்புல நம்ம மாக்காப்பான இன்டர்வியூல வந்து மாக்காப்பான வந்து இந்த சௌந்தர்யாவா ஜாக்லினான்னு கேட்கும்போது நம்ம ரயான் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஜாக்லினை தான் செலக்ட் பண்ணிருப்பாங்க. சேம் அதே மாதிரி அன்னைக்கு வந்து லைவ்ல வந்து ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு பேர்ல யார் வந்து ஃபேவரட் அப்படின்னு மாதிரி ஏதோ ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அந்த கொஸ்டின்ல நம்ம ஜாக்லின் வந்து ஒரு செகண்ட் கூட யோசிக்காம ரயான்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா ரயானை பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வந்து ஜாக்லினை பெருசா ஹர்ட் பண்ணவே இல்லை, பெருசா ஹர்ட் பண்ணவே இல்லை, பெருசா ஆப்போசிட் பண்ணி எதுவுமே பேசவே இல்லை. ஜாக்லின் தப்பு பண்ணா கூட இது நீ தப்பு பண்ணிருக்க கொஞ்சம் யோசிக்கணும்னு சொல்லி எடுத்து பேசினாங்க. ஆனா சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் இது தப்புமா, நீ இப்படிதான் பண்ற அப்படின்னு சொல்லி ஓப்பனா எடுத்து போட்டு உடைச்சாங்க. ஸோ அந்த விஷயங்களை ஜாக்லின் ரொம்ப ஓப்பனா சொல்றாங்க. எனக்கு அவன் அந்த வீட்டுக்குள்ள வந்து நிறைய பாசம் கொடுத்தான், நான் பண்ண தப்புகளை என்கிட்ட வந்து பேசி அதெல்லாம் மாற்ற வச்சான். அவன் வந்து ரொம்ப ரொம்ப வந்து என் கூட கனெக்ட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுன்னு சொல்லி ரொம்ப ஓப்பனாக சொல்றாங்க. அந்த வகையில் என்னால் ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்ல முடியுது. இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் இந்த ஒரு கேங்குக்கான பாண்ட் மட்டும் தான் இன்னும் ட்ரூவா இருக்கு. அதாவது நம்ம கோவா கேங் சரி, இந்த பக்கம் அண்ணன் தம்பி நம்ம தீபக் அண்ணன் அப்புறம் முத்துக்குமரன், இவங்க ரெண்டு பேருக்கான பாண்ட் வந்து ரொம்ப ஓப்பனாக சோசியல் மீடியா நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு சில பாண்ட் வந்து கண்டிப்பா இன்னொரு சில பேருக்கான பாண்ட் வந்து கண்டிப்பா ட்ரூவா தான் இருக்கும். பட் அந்த பாண்ட்லாம் இன்னும் நம்ம சோசியல் மீடியால பெருசா பார்க்கல. ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா பார்த்தா அதை பத்தி நம்ம பேசலாம். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல சொல்லி ஆகணும். வெளியே வந்த பிறகு என்னால ஒரு விஷயத்தை கவனிக்க முடிஞ்சுச்சு. பிஆர் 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 என்னதான் நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் சௌந்தர்யாவுக்கு வந்து பயங்கரமான ஒரு சப்போர்ட். அது எங்க கிடைக்க ஆரம்பிச்சுன்னா அந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல ஒரு விஷயத்தை ரொம்ப ஜாலியா சௌந்தர்யா பேசியிருப்பாங்க. நல்ல வேலை சார், என் கையை நீங்க தூக்கல, அப்படி தூக்கி இருந்தேன்னா எங்க அப்பாவே வந்து அந்த கப்பை வாங்கி முத்துக்குமரனை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா முத்துக்குமரன் தான் டிசோன்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஓப்பனா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா பெருசா யாருமே ஹர்ட் பண்ணி நான் பார்க்கல, அப்படி சௌந்தர்யா விட்டுட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஹர்ட் வந்திருக்காது ப்ரோ. அது வெளியே வந்து அந்த ட்விட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பண்ண விஷயங்கள் மட்டும்தான் சௌந்தர்யாக்கு அவ்வளோ பெரிய ஹர்ட் வந்ததுக்கான ரீசன். ஓகேவா? இல்லாட்டினா என்னால ஒரு விஷயத்தை இப்பவும் ஓப்பனா சொல்ல முடியும். எம்கே ஃபேன்ஸ்க்கும் சௌந்தர்யாவை பிடிக்கும். ஆனா சௌந்தர்யாவுக்கான ஃபேன்ஸை தான் எம்கே ஃபேன்ஸ்க்கு பிடிக்காது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சண்டைகள் போயிட்டு இருந்துச்சு, அவ்வளவுதான். தவிர சௌந்தர்யா வந்து பெருசா யாருமே வெறுத்து நான் பார்க்கல. நான் கவனிச்ச வரைக்கும் பெருசா எதுவுமே கவனிக்கல. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கவனிக்க முடியுது. அடுத்தது நான் எதிர்பார்க்காத விஷயம் என்ன தெரியுமா? இப்போ அன்சிதாவை பொறுத்தவரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆகும்போது அன்சிதாக்கு வெளியே சோசியல் மீடியால நல்ல ஒரு பேர் இருந்துச்சு. ஓகேவா? நல்ல ஒரு நேம் இருந்துச்சு. அதை தான் அவங்க எதிர்பார்த்து இந்த வீட்டுக்குள்ள வந்தாங்க. ஆனா அது எங்க எப்படி திரும்பினா அந்த டைம்ல ஆர்னோ பொறுத்த வரைக்கும் நெகட்டிவோட வெளியே போனாப்ல. எப்படி அன்சிதா வந்து பாசிட்டிவோட வெளியே போனாப்ல, ஆர்னோ பொறுத்த வரைக்கும் நெகட்டிவோட வெளியே போனாப்ல. ஆனா ரிட்டன் ரெண்டு பேர் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்களே, அப்படி ரிட்டன் ரெண்டு பேர் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது அதே நெகட்டிவை வாங்கிட்டு தான் ஆர்னோ உள்ள வந்தாப்ல. உள்ள வந்து இந்த கன் ஷாட்லாம் பண்ணது கொஞ்சம் நெகட்டிவா தான் போச்சு. அன்சிதா பொறுத்த வரைக்கும் உள்ள வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு பாசிட்டிவ் கொடுத்தாங்க. அந்த பாசிட்டிவ்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனா ரெண்டு பேர் ரிட்டன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஆர்னோ பாசிட்டிவோட வெளியே போனாப்ல, அன்சிதா நெகட்டிவோட வெளியே போயிருக்காங்க. ஏன்னா ஆர்னோ பொறுத்த வரைக்கும் அந்த ஜால்ரா பாய்ஸ் அடிச்சு உடைச்சாப்ல, அந்த விஷயங்கள் கடைசியில உண்மைதான் சொல்லி தெரிய வந்து ஜால்ரா பாய்ஸை போட்டு மக்கள் உடைக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஆர்னோவுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வந்துச்சு. அடுத்து அன்சிதாக்கு எப்படி கெட்ட பேர் வந்துச்சுன்னா, அன்சிதா உள்ள வந்து நம்மளால ஒரு ரெண்டு பேர் ஹர்ட் ஆகுறாங்கன்னு தெரிஞ்சுமே ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சாங்க. எவ்வளவுக்குள்ள பாசிட்டிவ் எடுத்துட்டு வெளியே போனாங்களோ அன்சிதா, அதே நெகட்டிவோட ரிட்டன் வெளியே போனாங்க. அதே லெவலுக்கு நெகட்டிவ் எடுத்துட்டு வெளியே போனாங்க. ஓகேவா? இப்போ கூட நீங்க கவனிக்க முடியும். ஏன்னா உள்ள போயிட்டு அங்க தர்சிகா வந்து ஃபீல் பண்றாங்கன்னு தெரிஞ்சா கூட இங்க உட்காந்து நம்ம விஜய் விஷால் கூட பேசிட்டு சுத்துறது, நிறைய விஷயங்கள் வாண்டடா பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த விஷயங்கள் வந்து இப்போ அன்சிதா வந்து பயங்கர நெகட்டிவ் எடுத்து கொடுத்துட்டு ஆர்னோவுக்கு பயங்கர பாசிட்டிவ், பயங்கரமான பாசிட்டிவ் போயிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதான் ஒரு செகண்ட் தான் நம்ம லைஃப்பை வந்து தீர்மானம் பண்றது, ஒரு செகண்ட் தான், எப்படி வேணா மாறும் அப்படிங்கிறது.
நம்மளால ஓப்பனா பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆக்சுவலா நம்ம முத்துக்குமரன் ஜாக்லின் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து வந்துடும். அதில் என்னென்ன விஷயங்கள் பேசுறாங்க அப்படிங்கிறத பார்த்து நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க நண்பர்களே. இப்போ நான் வெளியே வந்த பிறகுக்கு முத்துக்குமரன், தீபக், இந்த பக்கம் கோவா இந்த பாண்டை மட்டும் தான் நல்லா கவனிக்க முடியுது. நீங்க வேற யாருக்கான பாண்டை வந்து ஓப்பனா கவனிச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. அடுத்து.